Hello Sam.
Hello guys,
Okay, இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்க?
நாங்க பீச்சுக்கு வந்திருக்கோம். பின்னாடி பாருங்க, புறாஸ் நிறைய இருக்கு. அதுக்காக தான் இருக்கும்.
அப்படியா? Wow, super Sam.
முடிஞ்சா நம்ம புறாக்கு ஃபீட் பண்ணலாம்.
ஓகே, போலாமா?
ஆ போலாம். ரொம்ப வெயிலா இருக்குங்க.
ஓ, ஒரு பக்கம் வெயில் ஜாஸ்தியா இருக்கு,
இன்னொரு பக்கம் சூடு மணலா இருக்கு.
சூடு இருக்கு.
அங்கதான் இருக்கு புறா ஃபீட் பண்ற பாக்ஸ். ஆனா அது மூடிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஓகே,
ஸோ சரிங்க பாருங்க, எவ்வளவு ஆயிரக்கணக்கான பறவைகளுக்குள்ள காலடி தடம் இருக்கு. ஸோ புறா என்ன சாப்பிடுதுன்னு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
வாவ், ரொம்ப அருமையா இருக்கு.
ஓகே, இப்ப அப்படியே அதை இதுதான் சாப்பிடுது
ஓ, இதான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
அப்படிதான் நினைக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு இருக்கு.
ஓகே,
அங்க பாருங்க. ஆமா, இத்தனை இதுக்கு நடுவுல அந்த ஒரே ஒரு ஒயிட் கலரை பாருங்க.
அப்படியா? பார்ப்போம்.
செம்மையா இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஆரஞ்சு காலோட ஒயிட் உடம்போட இருக்கு.
சூப்பர் சூப்பர் சார், ரொம்ப அருமையா இருக்கு.
பாத்துட்டீங்களா கைஸ்? நீங்க பாத்துட்டீங்களா?
பார்த்துட்டு பார்த்துட்டோம் பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம வியூவர்ஸ் கூட பார்த்துட்டே இருக்காங்க.
ஓகே, இங்க இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு புறா இருக்கு. ஆனா புறா ஃபீட் பண்ற பாக்ஸ் தான் மூடிட்டு போயிட்டாங்க. அது ஃபீட் பண்ணிட்டு சரி, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படியா?
சரி, இப்ப அப்படியே அதை கிட்ட போவோமா, அது எப்படி இருக்குன்னு பாப்போமா?
இது எப்படி பறக்குதுன்னு பார்ப்போம்.
பறந்துட்டு வந்துருவாங்க. நான் ஒன்னும் விரட்டி விடுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அப்படி பண்ணிட்டு மறுபடியும் வந்திருக்காங்க. அதை வச்சுதான் நான் இன்ஸ்பயர் பண்ணேன். உங்க யாருக்காவது இதுல எத்தனை புறா இருக்குன்னு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நான் எத்தனை வாட்டி கைஸ் கைஸ்ன்னு சொல்றேன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சொன்னல அந்த கைஸ் கைஸ், அதையும் கணக்கு எடுத்துக்கோங்க, இதையும் கணக்கு எடுத்துக்கோங்க. கைஸ் அங்க பாருங்க எவ்வளவு புறாஸ் இருக்கு. ஆமா, மேல கூட பறந்து போகுது. போயிருச்சு. Super super. Oh my god, doggy. ஏய் டாகி, ஐயோ எல்லாத்தையும் கழிச்சு விட்டுட்டாங்க அந்த டாகி. அதுக்காகவே அந்த டாகியை நம்ம சும்மா விடக்கூடாது. ஏய் ஏய், ராஜா மாதிரி வந்து பாரு, லயன் கிங்ல வரும்ல. ஸோ நம்மளை சுத்தி ஈக்கள் முக்கிற மாதிரி இவ்வளவு புறாக்கள் முச்சிட்டு இருக்கு. ஸோ கேக்குதா? இங்க பாருங்க, இத்தனை புறாக்கள் மத்தியில ஒரு டாகி இருக்கு. இந்த டாகி பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே. அதுக்குன்னு பிடிக்கலன்னு சொல்லாதீங்க, அதுவும் பாவம் தான். இருந்தாலும் பார்க்க கொஞ்சம் டெரரா தான் இருக்குது. கைஸ் பயமா இருக்கு, நம்ம போயிடலாம்.
ஓகே.
ஸோ இப்போ அதை பறக்க வச்சு ஷார்ட் எடுப்போமா கைஸ்? ஸோ போங்க.
செமையா இருந்துச்சு.
செமையா இருந்துச்சு இல்ல?
ஆஹ் நான் ஒன்னும் துரத்தி விடல, மறுபடியும் பாருங்க அங்கேயும் வந்து உட்காந்துருங்க. ஏ உட்காந்துருங்கப்பா, அப்புறம் திட்டுவாங்க. கைஸ் உட்காந்துங்க. ஆஹ் உட்காந்துட்டாங்க கைஸ், பாத்துக்கோங்க. அந்த சைட்ல நிறைய ஃபீட் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. நல்ல காத்தடிக்குது. அது செமையா பறந்துச்சுலங்க. கைஸ்
நம்ம அப்படியே கிட்ட போலாம், அதுவே பறக்கும்.
ஒருத்தனாவது கையில மாட்ட மாட்டாங்க.
Hi Sam.
Hi guys, ரொம்ப காத்தடிக்குது. இதை பாருங்க,
காத்தடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பின்னாடி பாத்தீங்கன்னா அங்க ஃபீட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயும் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பாடு வச்சு இது டவுக்கு.
ஓகே, எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க
சந்தோஷமா இருக்கு.
ஓகே, சாம்க்கு பின்னாடி வந்து ஃபுல்லா பேர்ட்ஸ் பறந்து வந்துச்சு.
ஆமாங்க, இங்க இருந்தாங்க எல்லாம் அந்த சைடு போயிட்டாங்க.
சாம்க்கு கூட அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஆமாமா.
ஓகே,
அடுத்த வீடியோல எந்த இடத்துக்கு போகலாம்னு கமெண்ட் சொல்லுங்க. எங்ககிட்ட இந்த மெரினா பீச்ல இருந்து கொஞ்சம் கிட்ட அப்படி இருக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா ஒரு புறா வந்துட்டு தோண்டிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியுது. கேமராமேன் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. அவன் பாத்தீங்கன்னா என்னத்தையும் தோண்டிட்டு இருக்காரு அவர். ஓகே, சாப்பாடை புதைச்சி வைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓ, புதுசா இருக்கு.
என்ன பண்றாருன்னே தெரியல கேசவா. ஸோ அவர் பண்றதுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு புறா பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த இடத்துக்கு எங்க போலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கிட்ட இருந்தா நாங்க போவோம் முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப காத்தடிக்குது. பின்னாடியும் புறா முன்னாடியும் புறா, நடுவுல விங்ஸ் ஆஃப் ஜோசப் டீம் நிக்கிறோம்.
கரெக்ட்,
ரெண்டு விங்ஸுக்கு நடுவுல விங்ஸ் ஆஃப் ஜோசப்.
ரொம்ப சூப்பரா இருக்குது.
ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் கொஞ்சம் பிக்கப் ஆகுறதுக்கு உதவி செய்யுங்க நண்பர்களே.
sam சொன்ன மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு நீங்க உதவி பண்ணணும். கண்டிப்பா நீங்க செய்கிற ஒவ்வொரு உதவியும் எங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்.
மோட்டிவேஷனா இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பா அது எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ புறாக்கள் இருக்கு. இந்த ஸ்க்ரீனை இந்த ஷார்ட் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு எத்தனை புறா இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு எண்ணுங்க, முடியலன்னா விட்டுருங்க.
So Sam Grills
Sam Grills அப்படின்னு பெயர்ல ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருக்கிறவங்க சீக்கிரத்தில் ரிலீஸ் பண்ணுவோம்னு நினை
ஆமாம் கைஸ், எல்லாம் பறந்து போறாங்க. கைஸ் வாங்க கைஸ், கைஸ் போகாதீங்க guys. Oh my god guys, என்ன கைஸ் நீங்க? ஆ வராங்க வராங்க. ஆ ஜெட்டு மாதிரி போறாங்க. ஆ போயிட்டாங்க. ஆ யூட் நடிச்சுட்டு வராங்க கைஸ், பாருங்க யூட் நடிக்கிறாங்க அங்க. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. Come on come on come on come on, புறாக்கள் கூட்டம் வந்துட்டாங்க. இல்ல போயிட்டாங்க. ஒரு புறா இதுல உங்களுக்கு மாட்டிச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்க.
அதுவே பறந்து வரும்.
அப்படியே வேற லெவல்ல இருக்கு. ஸோ இந்த ஷாட் உங்களுக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ட்ரோன் வச்சு எடுத்திருக்கோம் தெரியுமா? ஆயிரக்கணக்கான ஹைட்ல நாங்க எடுத்திருக்கோம். ஸோ அதுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டங்க இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. Wings of Joseph டீமான மட்டும் தான் எடுக்க முடியும்னு சொன்னா என்ன யாராவது திட்டிடாதீங்க. ஸோ எல்லாராலையும் எடுக்க முடியும். ஆனா இது ஒரு ட்ரோன் கிடையாது. கேமரா மணல்ல ஓடாதீங்க, என்னாலே ஓட முடியும்.
Okay okay. Hi Sam.
Hi guys,
Okay, இன்னைக்கு எங்கே வந்திருக்கீங்க?
Marina Beachல இருக்க புறா ஃபீட் பண்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஓகே, என்ன முதுகுக்கு பின்னாடி ஏதோ போட்டு அமுக்குற மாதிரி தெரியுது
ஆமா, காத்துக்கு ரொம்ப பறக்குதுங்க.
பாரு.
கௌபை தொப்பி போன வீடியோல பீச் வீடியோல காமிச்சிருப்பேன் நான் உங்களுக்கு.
கரெக்ட், அது போன வீடியோ, இது இந்த வீடியோ.
எப்போ வேணா இது பறந்து போகலாம், அதனால இது கொஞ்சம் டைட் ஆகி வேணும். ஸோ கைஸ், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மெயினான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு வச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனல் இந்த மாதம், அதாவது மே மாதம் ரெண்டாம் தேதி நாங்கள் ஷூட் பண்ணிடுறோம். ஜூன் மாதம் வரதுக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு நம்ம சேனல் வந்துட்டு முந்நூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான இடத்துலேருந்து ஸ்பெஷலான வீடியோ வரும். எந்த இடம்னு இப்போ நான் சொல்ல மாட்டேன். முந்நூறு ரீச் பண்ணோன்னே உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சூப்பர். ஆமா, கரெக்டு தான் நீங்க சொன்னது. ஓகே, ஆமா, sam சொன்ன மாதிரி நம்மளுடைய Wings of Joseph channel வந்து கிட்டத்தட்ட
Two sixty four subscriber reach பண்ணியிருக்காங்க.
எஸ், அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்.
அச்சீவ் பண்ணுறா நாங்கள் நினைக்கிறோம் உண்மையிலே. sam சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ள உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு இடம், நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத ஒரு இடம், எங்கள் சேனல்லேருந்து இந்த இடத்துக்கு போகிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயமா தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அது வந்துட்டு நிறைய ஃபேன் பேஸ் நிறைஞ்ச இடம்.
கண்டிப்பாக.
சின்ன பசங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, தாத்தா பாட்டிங்களுக்கும் சரி, எல்லாருக்கும்.
ஓ, அவங்களுக்கும் கூட இது பிடிச்ச இடம் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. ஓகே.
ஈவன் எனக்கும் பிடிச்ச இடம் தான்.
ஓ, உங்களுக்கும் பிடிச்ச இடமா? ஓ, சூப்பர் sam.
ஆமாங்க கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா dove ஆர்மி மறுபடியும் வந்துட்டாங்க, நம்ம விரட்டி விட்டவங்களாம்.
ஓகே,
ஸோ
ஓகே, நம்ம மறுபடியும் வேற ஒரு லொக்கேஷனில் போயிட்டு அடுத்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முந்நூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்றதுக்கு சீக்கிரமா உதவி செய்யுங்க. எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக சன் இருக்குங்க, அதனால தான் என் மூஞ்சி கொஞ்சம் பிரகாசமாக தெரியுது.
ஆமாங்க, எனக்கு முன்னாடியும் சன் இருக்கிறாரு. ஆக்சுவலி அவங்க என்னுடைய சன்.
ஓகே ஓகே, எங்கள் அப்பா கவிதையெல்லாம் சொல்கிறாங்க.
கவிதை, ஓ அப்படி கூட சொல்லிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோக்கு போகலாம்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So thank you.
Bye.